அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் கிடைக்காத சூழலில் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவதால் நிறைவாக கிடைக்கப் போகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான தன தனலாபம் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட தவிர்த்து மனநிறைவும் மகிழ்ச்சியையும் நிறைவாக உருவாக்கிக் கொள்ள முடியும் ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவுல வரப்பிரசாதமான ஒன்றாகவும் உறுதியாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அவர் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வேலையை சரியாக மீனராசிக்காரர்கள் அலட்சியமில்லாமல் பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் நிறைவாக தள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி எனவே அலட்சியம் அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிற அருங்க குரு பகவான் இதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்க நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் நவ கிரகங்களின் தலைவன் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாக மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சுட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிற எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் அனைத்தையும் உடன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதர் டியான மாற்றம் நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமை கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி எழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே वैंडम hey, well மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது சுகாதிபதியாகவும் இருக்கிறார் எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தை கர்மஸ்தானத்தில் இருந்து பார்க்கும் போது கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறார் எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் கிடைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் உச்சபலம் பெறுவதால் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாது என்று நினைத்த பல கூட இந்த சிறப்பாகவும் செம்மையாகவும் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தில் அற்புதமாக உச்சபலம் பெற்று குரு பகவான் வளம் பெறுவதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது அலுவலக ரீதியாக புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அரசாங்க உதவிகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக உங்களை தேடி வருகிறது நிர்வாகத்தில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான உச்சத்தை தொடக்கூடிய வகையில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு தொழில் ரீதியாக மிக அற்புதமான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி போகிறார் ஏனென்றால் லாபத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார ரீதியாக எந்தவிதமான குறையும் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் அபரிவிதமான ஆதாயம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள காலபைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு பாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி உறுதியாக வரும்